வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நயன்தாரா வந்து மூக்குத்தி அம்மன் 2 படத்துக்கான ஒரு பெரிய அப்டேட் வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இது வந்து ஒரு ஷாக்கிங்கான அறிக்கை அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது, என்ன நடந்துட்டு இருக்கு பேக் எண்ட்லன்றது தெரியல. பட் அவங்க கொடுத்த அறிக்கையில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அந்த மூக்குத்தி அம்மன் 2 பற்றின ஒரு அப்டேட் என்ன அப்படின்றதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மூக்குத்தி அம்மன் 2 வந்து யார் டைரக்ட் பண்ண போறா அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சுந்தர்சி சார். ஸோ இந்த படத்துக்கான ஒரு பூஜா செரிமனி வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவாக வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் முக்கியமாக கடைசியாக மென்ஷன் பண்ணியிருந்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூஜா செரிமனி அப்படின்றத மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 மார்ச் வந்து நடக்க போகுது, காலையில் 9 மணிக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ பிரசாத் ஸ்டுடியோவில் சென்னையில் வந்து இந்த படத்துக்கான பூஜை வந்து நடக்க போகுது, ஓப்பனிங் செரிமனி அப்படின்ற மாதிரி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் வீடியோலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்விடேஷன் ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரக்டருக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்குற மாதிரி அதில் நம்ம காட்சிகள் பார்க்க முடிஞ்சது. So Khushbu and then Sundar C வந்து அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த இன்விடேஷனில் நயன்தாரா அம்மன் வேஷத்தில் இருக்கிற அந்த பர்டிகுலர் பிக்கும் அண்ட் then ஒரு பத்திரிக்கை மாதிரி பூஜை செரிமனி இத்தனாம் தேதி இங்கே நடக்க போகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் வந்து அதில் இருந்து இன்விடேஷன் மாதிரி வந்து கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் ட்ரெண்டிங்காக பரவப்பட்டது. இந்த பர்டிகுலர் மூவிக்கு எக்ஸ்பெக்டேஷன் டே பை டே அதிகமாகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நிலைமையில நயன்தாரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. ஸோ இன்னைக்கு தான் அந்த அறிக்கை வந்து விட்டுருந்தாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன இனிமேல் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நயன்தாரா கூப்பிட்டாலே போதும், அதுதான் நான், அதுதான் என்னை அடையாளப்படுத்தும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. பட் உங்கள் அன்புக்கு நன்றி அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ட்டு கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டங்களும் விருதுகளும் மதிப்பு மிக்கவை தான் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து வேல்யூபிளான ஒரு விஷயம் தான். ஆனால் சில சமயங்களில் அவை நம்மை வேலையில் இருந்தும் கலைத்தொழிலில் இருந்தும் உங்கள் அன்பான தொடர்பிலும் இருந்தும் பிரிக்கக்கூடும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து உங்களையும், அதாவது ஃபேன்ஸை வந்து மீன் பண்ணுறாங்க, அண்ட் then தொழிலையும் வந்து மீன் பண்ணுறாங்க. அதிலிருந்து அவங்கள வந்து பிரிக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. அதனால் அந்த மாதிரி என்னை கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த அறிக்கையில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஒரு நடிகையாக மட்டுமின்றி தனிநபராகவும் என் பெயர் எனக்கு மிகவும் நெருக்கமானது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணி என்னை நயன்தாரா அப்படின்னு கூப்பிடுங்க இனிமேல் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிறைய பேர் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி இனிஷியலாக ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அஜித் சார் அப்படின்னு சொல்லலாம். யாரும் என்ன தலைன்னு கூப்பிட வேணாம், அஜித் குமார்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா ஏகே அப்படின்ற மாதிரி கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து அறிக்கையில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக உலகநாயகன் அப்படின்னு கூப்பிட வேணாம் அப்படின்ற ஒரு அறிக்கையும் வந்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெயம் ரவியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவி மோகன் அப்படின்னு கூப்பிடுங்க, என்ன வந்து ஜெயம் ரவி அப்படின்னு கூப்பிட வேணாம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒவ்வொரு ஆக்டரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட விருப்பத்தை அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன் வரிசையில் நயன்தாராவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ட்டு என்ன கூப்பிட வேண்டாம், நயன்தாரா அப்படின்னே கூப்பிடுங்க, அதுவே எனக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மூக்குத்தி அம்மன் 2 ஒரு பெரிய அப்டேட் வந்த இந்த நிலைமையில் அவங்க ஏன் இதை கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான அறிக்கையை வெளியிடுறாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. பட் மூக்குத்தி 1 அம்மன் 1 வந்து எவ்வளோ பெரிய ஹிட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ மூக்குத்தி அம்மன் 2க்கு நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். அந்த இந்த மாதிரியான மூவி அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.